ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி டிசம்பர் 4ஆம் தேதி. இன்றைக்கி சிறகடிக்க ஆசை சீரியலில் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நேற்று வந்து மனோஜோட கடை எம்ப்ளாயி வந்து சொல்கிறாரு இல்லையா, சார் அது வந்து குழந்தை விளையாட்டுக்காக வரைஞ்ச அந்த முட்டை தான் சார், அது செய்வின முட்டைலாம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு உடனே வந்து வீட்டில் இருக்கிறவங்க எல்லாரும் வந்து மனோஜ் திரும்பி பார்க்குறாங்க. அவர் வந்து சாவியை வாங்கிட்டு கிளம்பிடுறாங்க. முத்து வந்து கேட்குறாரு, ஏண்டா இன்னும் அந்த 3 முட்டையை கடையில் தான் வச்சிருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஆமாம், அதை வந்து தொடக்கூடாதுன்னு சொன்னாங்கல்ல அப்படின்னது. அப்போ மொத்தம் 3 முட்டை இல்லை 4 முட்டை அதையும் சேர்த்து தாண்டா கூமுட்டை அப்படின்னு சொல்லிட்டு முத்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ரவி ஸ்ருதின்னு எல்லாம் கிண்டல் பண்ணுறாங்க. இதுக்கு போய் தான் வந்து பரிகாரம் பண்ணியா அப்படின்ட்டு விஜயாவுக்கு வந்து செம கோவம் வந்துடுது. ஏண்டா ஆம்லேட் போடுற முட்டைக்காடா என் கையை வந்து இந்த மாதிரி சுட்டு வச்சிருக்க போடா அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. அப்புறம் அண்ணாமலை வந்து திட்டுறாங்க, இந்த முட்டைக்கு போய் இப்படியெல்லாம் வந்து உங்கள் அம்மாவையும் சேர்த்து கஷ்டப்படுத்திட்டியே போ போ அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலையுமே சொல்லிடுறாங்க. அப்படியே ரோகிணிக்கும் கோவம் கோவமாக வருது. ஏன்னா ரோகிணி அப்பயே இதெல்லாம் நம்ப வேண்டாம்னு சொல்கிறாங்க. நீங்கள் சொல்கிற எத்தனையோ பொய்யை வந்து மனோஜ் நம்பியிருக்கார்ல ரோகிணி, அந்த மாதிரி இதுவும் ஒரு விஷயம் தான், விட்டு போங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மீனா வந்து பூ கொடுக்கறதுக்காக போகிறாங்க. பார்த்தா அந்த முருகன் வந்து ஃபாலோ பண்ணிட்டு வந்துடுறாங்க இன்றைக்கும். உடனே மீனாக்கு அவங்கள பார்த்ததுமே ஆத்திரமாக வருது. அப்புறம் வந்து அவர் வந்து பேசுகிறாரு, ஏங்க என்னை மன்னிச்சிடுங்க, அன்றைக்கி வந்து உங்ககிட்ட பேர் கேட்டது வந்து தப்பு தான், இனிமேல் வந்து உங்ககிட்ட பேர் கேட்க மாட்டேன், உங்களுக்கு நானே ஒரு பேரை வந்து யோசிச்சுட்டேன், உங்களுக்கு வந்து நான் அன்புன்னு பேர் வச்சுருக்கேன், ஏன்னா உங்களை பார்த்தாவே தெரியுது நீங்கள் வந்து அன்பானவங்க அக்கறையானவங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த முருகன் வந்து சொல்கிறாங்க. ஏன் தம்பி பார்த்ததுமே அன்பானவங்க அக்கறையானவங்கன்னு தெரியுதே, அவங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்றது உங்களுக்கு தெரியலையா? இத்தனைக்கும் நம்ம மீனா வந்து வகுட்டுலலாம் வந்து குங்குமம் வச்சுருக்காங்க, அது கூட அந்த பயப்புல பார்க்கல. அப்புறம் மீனா வந்து கடுப்பாயிடுறாங்க. உடனே வந்து முத்துக்கு வந்து ஃபோன் அடித்து இந்த மாதிரி என்னை ஒருத்தன் ஃபாலோ பண்ணுறான் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே முத்து வந்து செம டென்ஷன் ஆயிடுறாரு. அடுத்த தடவை அவன் பக்கத்தில் வந்தானா உடனே எனக்கு ஃபோன் அடி, ஆனால் முதல்ல நான் சொல்கிறத செய்ய அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன அப்படின்னதும் இந்த மிளகு வாங்க அப்படின்றாங்க. மிளகா எதுக்குங்க அப்படின்றாங்க. ஐயோ மீனா, மிளகுன்னா அது கிடையாது மீனா, இந்த பெப்பர் ஸ்ப்ரேன்னு சொல்லுவாங்கல்ல, அதை வாங்கி ஃபஸ்ட்டு நீ வச்சுக்கோ, அடுத்தது அவன் எப்பயாவது உன் பின்னாடி வந்தானா அதை வந்து அவன் மூஞ்சில் வந்து அடிச்சு விட்டுட்டு உடனே எனக்கு ஃபோன் பண்ண, நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு முத்து வந்து சொல்கிறாங்க. சரிங்க நான் முதல்ல போய் அந்த பெப்பர் ஸ்ப்ரே வந்து வாங்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு மீனா வந்து சொல்லிட்டு போகிறாங்க. என்ன அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கேட்கும்போது இந்த மாதிரி மீனா வந்து ஒருத்தன் ஃபாலோ பண்ணுறான் அப்படிங்கும்போது செல்வம் வந்து சொல்கிறாங்க, என்னடா இது இப்போல்லாம் கல்யாணம் ஆனவங்களை கூடவா ஃபாலோ பண்ணுறானுங்க, இவனுங்க இம்சை தாங்க முடியல அப்படின்னு செல்வம் வந்து சொல்கிறாங்க. அதுக்கு அந்த முருகனோட அண்ணன் வந்து சொல்கிறாங்க, இப்போல்லாம் அதுதான் மாப்பிள்ள ட்ரெண்டாகவே போயிட்டுருக்கு, இவனுங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கூட அறிவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவருமே வந்து திட்டுறாரு. பார்க்கலாம், அந்த முருகன் வந்து முத்து கையில் மாட்டும் போது நல்ல ஒரு காமெடி தான் இருக்க போகுது, பார்ப்போம். நம்ம எல்லாருமே கெஸ் பண்ணுற மாதிரி அநேகமாக அந்த முருகன் தான் வந்து சீதாக்கான மாப்பிள்ளையாக இருக்க போகிறாரா என்னன்றதை வெயிட் பண்ணி பார்ப்போம். மீனா வந்து அதுக்கப்புறம் ஒவ்வொருத்தருக்கா பூ கொடுத்துட்டு வர பார்வதி வீட்டுக்கு பூ கொடுக்கறதுக்காக வராங்க. அப்போ பார்வதி வந்து சொல்கிறாங்க, என்னை மன்னிச்சிடுமா மீனா, வந்து தெரியாமல் இந்த மாதிரி நடந்துருச்சு, நான் உன்னெல்லாம் எப்பயும் சந்தேகப்படவே இல்லை, விஜயா தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. எனக்கு தெரியும் ஆண்டி, நீங்கள் வந்து என் மேலே சந்தேகப்பட மாட்டீங்கன்னு சொல்லிட்டு, இருந்தாலும் வந்து எனக்கு ரொம்ப அப்போ டென்ஷன் ஆயிடுச்சு, என்ன பண்ணுறது, எல்லாமே என்னோட நேரம் தான், என்னை எப்போ அத்தை வந்து பிடிச்சிருக்குன்னு சொல்லியிருக்காங்க, எப்போவுமே நான் ஆகாத மருமக தானே அப்படின்னு சொல்லி சொன்னதும், உன்னோட அருமை வந்து அவளுக்கு வந்து தெரியலம்மா, என்னம்மா பண்ணுறது, பெத்த பிள்ளைங்களையே அவள் வந்து வேறுபாடு பார்க்குறா, மருமகளங்களை வந்து சொல்லவா வேணும், அவங்க ரெண்டு பேரும் பணக்கார வீட்டு மருமகங்க, நீ வந்து ஏழை வீட்டு பொண்ணு, அதனால உங்கள் அத்தை இந்த மாதிரிலாம் நடந்துக்கிறா, உனக்கு ஒன்று தெரியுமா, உன் மேலேயே அவள் இப்படி இருக்கான்ல நீ நினைக்காத, அவள் எப்போவுமே அப்படிதான், எனக்கும் அவளுக்கும் 30 வருஷ பழக்கம், ஆனால் இன்னும் அவளுக்கு என் மேலே கோபம் போல தெரியுமா, இப்போ கூட அவன் என் கூட பேச மாட்டேன்றா அப்படின்னதும், அப்போ அத்தை வந்து டான்ஸ் கிளாஸ் எடுக்க கூட வரலையா அப்படின்னு மீனா வந்து கேட்குறாங்க. நான் அது கூட ஃபோன் பண்ணி வந்து டான்ஸ் கிளாஸ் எடுன்னு கூட சொல்லிட்டேம்மா, அதுக்கு வந்து கொஞ்ச நாளைக்கு கிளாஸ் வேணாம் ஒன்றும் வேணான்னு சொல்லிட்டு கத்திட்டு ஃபோனை வச்சுட்டா, அதனால பிள்ளைங்க கூட யாருமே வந்து வரல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போல்லாம் எல்லாமே எனக்கு மறந்து மறந்து போகுது, அதனால் வர பிரச்சனை தான் அப்படின்ற மாதிரிலாம் வந்து பார்வதி சொல்லிட்டு இருக்கும்போது அதுக்கப்புறம் ரோகிணி பேச்சும் வருது. ஆனால் விஜயா வந்து ஒரு விஷயத்தில் வந்து கொடுத்து வச்சவங்க, எல்லா விதத்துலையும் அவளுக்கு வந்து மருமகளும் நல்லா அமைஞ்சிட்டீங்க, நீயும் சரி, நான் பார்த்து கல்யாணம் பண்ணி வச்ச ரோகிணியும் சரி, ரொம்ப நல்ல பொண்ணுமாவ, உனக்கு வந்து கெட்ட பேர் போகணுன்றதுக்காக அவ போட்டிருந்த தாலி செயினை விற்று அந்த பணத்தை வந்து ஏற்பாடு பண்ணி கொடுத்தா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்ன ஆண்டி சொல்கிறீங்க நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு மீனா வந்து கேட்கும்போது, ஆமாம்மா மீனா, வந்து அந்த பணம் வந்து காணாமல் போயிடுச்சுன்னு சொல்லிட்டு தானே இவ்வளோ பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி தான் அவளோட தாலி செயினை நகையெல்லாம் விற்று பணத்தை வந்து ஏற்பாடு பண்ணி பணம் வந்து கிடச்சிருச்சுன்னு சொல்லுங்க ஆண்டின்னு சொல்லிட்டு என்கிட்ட கொண்டு வந்து பணத்தை கொடுத்தா. நீ ஏமா நகையை விற்கிறேன்னு கேட்டதுக்கு, இல்லை நான் வந்து அந்த குடும்பத்தோட மூத்த மருமக, அந்த வீட்டில் வந்து இந்த மாதிரி மாறி மாறி பிரச்சனை வர்றது எனக்கு கஷ்டமாக இருக்குது, அது மட்டும் இல்லாமல் மீனாவோட குணத்துக்கு மீனா வந்து நல்லா இருக்கணும், அதனால் வந்து மீனாக்கு எந்த கெட்ட பேரும் வரக்கூடாது, அதனால தான் இப்படி செஞ்சேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாம்மா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்ன ஆண்டி நீங்கள் சொல்கிறீங்க, ரோகிணி எனக்காக வந்து நகையை விற்றாங்களா, என்னால் நம்பவே முடியலையே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆமாம்மா நான் கேட்டதுக்கு அவள் அப்படி தான் சொன்னா. ஐயோ இந்த விஷயம் வேற உனக்கு தெரியாதுல்ல, நான் வேற உன்கிட்ட வந்து சொல்லிட்டேனே, இந்த விஷயம் மட்டும் விஜயாவுக்கு வந்து தெரியவே கூடாது, தெரிஞ்சால் அதுக்கும் வந்து அவள் என்னதான் வந்து திட்டுவா, நீயும் ரோகிணிட்ட தெரிஞ்ச மாதிரி எதுவும் காட்டிக்காத, ஏன்னா இந்த விஷயம் யாருக்கும் தெரிய வேணாம் நான் வந்து சொன்னா, எனக்கு தான் மனசு கேட்காம நான் வந்து உன்கிட்ட சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்வதி வந்து சொல்கிறாங்க. நீங்கள் என்கிட்ட சொன்னதை நான் யார்கிட்டையும் சொல்ல மாட்டேன் ஆண்டி, ஆனால் இருந்தாலும் எனக்காக வந்து ரோகிணி நகை விற்று பணம் கொடுத்துருக்காங்கன்றதை என்னால் வந்து இப்பயும் நம்பவே முடியல, அவங்க ஏன் அந்த மாதிரி வந்து செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு மீனா வந்து யோசிக்கிறாங்க. அதோட வந்து தொடரும் போட்டுட்டு நாளைன்னு காட்டுறாங்க. பார்த்தா நம்ம மனோஜுக்குன்னே வருது புது பிரச்சனைன்ற மாதிரி. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த கண் திருஷ்டி பொம்மைலாம் விற்பாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு ஃபோட்டோவை எடுத்துட்டு ஒருத்தர் கடைக்குள்ளார வராரு. இந்த ஃபோட்டோ வந்து வடநாடு ஃபுல்லாக வந்து ஃபேமஸாக இருக்குது, தமிழ்நாட்டுக்கு இப்போ தான் வந்திருக்கு.
இந்த ஃபோட்டோவை மட்டும் நீங்கள் கடையில் வாங்கி மாட்டினீங்கன்னா உங்கள் கடையில் வியாபாரம் ஓஹோன்னு நடக்கும்ட்டு அவர் வந்து சொல்கிறாரு. அந்த ஃபோட்டோ வேற யார் ஃபோட்டோவும் கிடையாதுங்க. நம்ம விஜயா தலையில் ஒரு தடவை மாவு கொட்டினப்போ ஸ்ருதி வந்து காமெடியாக இருக்குன்னு அதை ஃபோட்டோ எடுத்தாங்க இல்லையா, அந்த ஃபோட்டோ வந்து எப்படி ஸ்ப்ரெட் ஆச்சுன்னே தெரில. அதை வந்து ஃப்ரேம் போட்டு கண் திருஷ்டி ஃபோட்டோன்னு சொல்லிட்டு விற்றுட்டு வராங்க. அதை பார்த்ததுமே வந்து ரோகிணி வந்து கண்டுபிடிச்சிடுறாங்க, இதை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு, மனோஜ் இது வந்து உங்கள் அம்மா ஆன்ட்டியோட ஃபோட்டோ அப்படின்றாங்க. ஐயோ எங்கள் அம்மா ஃபோட்டோவா அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் வந்து ஷாக் ஆறாரு. ஆக மொத்தம் நாளைக்கு இன்னொரு காமெடி வந்து ரெடியாக இருக்குது. நம்ம விஜயாவை வந்து கண் திருஷ்டி ஃபோட்டோ மாதிரி செஞ்சு வச்சுட்டாங்க. போச்சு, இந்த விஷயம் விஜயாவுக்கு தெரிஞ்சால் இன்னொரு பிரச்சனை வந்து வரப்போகுது. இதுக்கிடையில வந்து ரவிக்கும் ஸ்ருதிக்கும் வேற ஒரு சண்டை வந்து வந்துடுது. ஸ்ருதி கூட்ட பர்த்டே பார்ட்டிக்கு ரவி வரலன்னு சொல்லிட்டு ஸ்ருதி வந்து இருக்காங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா அதே பர்த்டே பார்ட்டிக்கு வந்து ரவி வந்து ஃபுட் டெலிவர் பண்ணுறதுக்காக வந்திருக்காங்க அவங்க எம்டியோட. உடனே இதனால் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வந்துடுது ரவிக்கும் ஸ்ருதிக்கும். பார்க்கலாம், இந்த பஞ்சாயத்தை எப்படியும் மீனா தீர்த்து வச்சுடுவாங்க. இருந்தாலும் ஸ்ருதி வந்து ரவியை தப்பாக நினச்சிட்டு இருக்காங்க. ஸோ என்னெல்லாம் நடக்குதுன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்ப்போம். தொடர்ந்து எபிசோட்ஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானில் ஆல் சிம்பிள் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.